ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
Praise the Lord. அருமையான இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் 67வது சங்கீதம் 2வது வசனம் சொல்லுகிறது, தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று சங்கீதம் 67:2 சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? சற்று நீங்கள் நிதானித்து பாருங்கள். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், எங்கள் ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். நம்ம ஆண்டவர் அவர் நேற்றும் இன்றும் என்றும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே நீங்கள் சற்று உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் காண முடியாத நபராக இருந்தாலும், இந்த உலகத்தால் நீங்கள் தள்ளப்பட்டவர்களாக இருந்தாலும், இந்த உலகம் உங்களை கண்டுகொள்ளாமல் போனாலும், இதுவரைக்கும் நீங்கள் யாரை நம்பி வாழ்ந்தீர்களோ அவர்கள் உங்களை ஒரு பொருட்டென்று எண்ணாமல் போனதினாலும் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம். ஆனால் உங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கிறவர். ஆம், நல்லா இருக்கிறவர்களை மட்டுமல்ல, எப்பேற்பட்ட உடைவில் இருக்கிறவர்களையும் ஆண்டவராகிய தேவன் ஆசீர்வதிக்கிறவர் என்று சங்கீதம் 67 சொல்லுகிறது. இன்னும் பாருங்கள், சங்கீதம் 67:6 சொல்லுகிறது, பூமி தன் பலனை தரும், தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டுமாக சொல்லுகிறார் அந்த சங்கீதக்காரன், எங்கள் தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். ஆம் சகோதரனே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிக்கிறவர்.
ஆகவே நீங்கள் உடைக்கப்பட்ட நிலையிலே, எந்த அளவு தாழ்ந்து போன நிலையிலே இருந்தாலும் உங்களுக்கு ஒன்று தெரிய வேண்டும், இயேசு எப்படிப்பட்ட மனிதனையும் ஆசீர்வதிக்கிறார். ஆம், அவர் ஆசீர்வதிக்கிறவர். இன்னும் பாருங்கள், சங்கீதம் 67:7 சொல்லுகிறது, தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். ஆம், மீண்டும் மீண்டுமாக சங்கீதக்காரன் சொல்லும்போது அவர் ஆசீர்வதிக்கிறவர். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு யாரென்று தெரியாமல் இருக்கலாம். அவரை குறித்து நீங்கள் ஒரு தெளிவில்லாமல் இருக்கலாம். நீங்கள் அறிந்து கொண்ட பாதைகள், நடந்து வந்த பாதைகள் வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த மனுக்குலத்தை ஆசீர்வதிக்க வந்தவர். ஏனென்றால் அந்த பகுதி சொல்லுகிறது, அவர் ஆசீர்வதிக்கிறவர் என்று. ஆகவே நீங்கள் அவரை உறுதியாக நம்பலாம். அவர் உங்கள் நிலையை மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் போது எப்படி இருக்கிறான்? சங்கீதம் 67:4, தேவரீர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்த்து பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துவீர், ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கெம்பீரத்தோடே மகிழ கடவர்கள். ஆண்டவர் ஆசீர்வதித்தாலே அங்கே ஒரு சந்தோஷம் வந்துடும், அங்கே ஒரு கம்பீரம் வந்துடும், அங்கே ஒரு மகிழ்ச்சி வந்துடும். ஆமாம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷம் இழந்துட்டீங்க சகோதரனே, கம்பீரத்தை நீங்கள் ஒரு வேளை இழந்திருக்கலாம், மகிழ்ச்சியை இழந்தவர்களாக நீங்கள் காணப்படலாம். ஆனால் தேவனுடைய, அதாவது சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவினுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் தேடி பாருங்கள். இந்த பூமியிலே நீங்கள் அநேக வழிபாடுகள் உடையவர்களாய் இருந்தாலும் இயேசுவும் அவர்களுக்குள் ஒருவர் அல்ல. இயேசுவே உங்களை ஆசீர்வதிக்கிறவரும் வழியும் சத்தியமுமானவராக அவர் இருக்கிறார். ஆகவே இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை தருவார்.
அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே கம்பீரத்தை தருவார். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தருவார். ஆம், உங்கள் குடும்பம் மீண்டும் கட்டப்படும். உங்கள் தொழில் மீண்டும் உங்களுடைய கைகளிலே ஸ்திரப்படும். உங்கள் பிள்ளைகள் யாவரும் பாக்கியவான்களாய் ஒளிவமர கன்றுகளைப் போல உங்கள் பந்தியை சுற்றிலும் இருப்பார்கள். எப்படி? ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பதனால். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது திரளான அடையாளங்கள் இருக்கும். அவங்களுடைய எல்லை பகுதிகளெல்லாம் அநேக அடையாளங்கள் இருக்கும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் ஒரு மனுஷனுக்கு கிடைக்கும் போது. ஆனா குறிப்பாக ஒரு 3 ஆசீர்வாதம் அவர்களுக்கு உண்டாயிருக்கும் என்று சங்கீதம் 67 தெளிவாய் சொல்லுகிறது. ஆம், அந்த அடையாளத்தை சகோதரியே உங்களுக்கு தருவாராக. அந்த அடையாளத்தை சகோதரனே உங்களுக்கு தருவாராக. தேவன் ஆசீர்வதிக்கும் போது நிறைய அடையாளங்கள் காணப்படுகிறது. அதில் ஒன்று என்ன? சங்கீதம் 67:2 சொல்லுகிறது, தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். ஆண்டவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது அவன் துக்கத்தோடு அலைய மாட்டான். அவருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு புன்னகை இருக்கும். அந்த மனுஷன் எப்போதும் துக்கம் அல்ல. எது இருக்கிறதோ இல்லையோ அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷம், அவருடைய முகத்திலே ஒரு பெரிய வெளிச்சம் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஆண்டவர் உம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். உம்முடைய முகத்திலே ஒரு மகிழ்ச்சி காணப்படுகிறதா? ஆம் சகோதரனே, ஆண்டவர் எந்த மனுஷனை ஆசீர்வதித்தாலும் அழுது கொண்டே வைக்க மாட்டார். அந்த மனுஷனுடைய முகம் பிரகாசிக்கும். வேத புஸ்தகத்திலே ஸ்தேவான் என்ற ஒரு தேவ தாசனுடைய முகம் பிரகாசித்தது. எல்லோரும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். இன்னும் பாருங்கள், வேத புஸ்தகத்திலே யாத்திராகமம் 34:29 தாசன் மோசேயினுடைய முகம் பிரகாசித்தது. அவர் அவனோட பேசினபடியினால் அவருடைய முகம் பிரகாசிப்பதை அவர் அறியாதிருந்தார். ஆம், தேவன் எந்த மனுஷனை ஆசீர்வதிக்கிறாரோ அந்த மனுஷனுடைய முகம் பிரகாசிக்கிறது.
அவர் துக்கத்தோடு இல்லை, அவர் சந்தோஷமாக இருக்கிறார். வீட்டு காரியமா அது ஒரு சந்தோஷம், தொழில் காரியமா அது ஒரு சந்தோஷம், படிப்பு காரியமா அது ஒரு சந்தோஷம். எப்பொழுதும் ஒரு பிரகாசம் தேவன் ஆசீர்வதிக்கிற மனிதனுடைய முகத்திலே உண்டு. அதனால் என்ன என்று நீங்கள் கேட்கலாம். யாத்திராகமம் 34:30 சொல்லுகிறது, அவன் முகம் பிரகாசிக்கிறதை கண்டு ஜனங்கள் அவரிடத்தில் சேர்வதற்கு பயந்தார்கள். ஆம், ஆண்டவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது கம்பீரம், மகிழ்ச்சி, சந்தோஷம், எல்லோரும் அதை யோசிக்கிற அளவுக்கு, இதற்கு ரகசியம் என்ன என்று பயப்படுகிற அளவுக்கு ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது அவருடைய முகம் பிரகாசிக்கிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உன் முகம் பிரகாசிக்கிறதா? நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் காப்பாற்றுகிறீர்களா? நீங்கள் பாவத்திற்கு விலகி பரிசுத்தமான மனுஷனாய் தேவன் தந்த ஆசீர்வாதத்திற்கு நன்றியறிதல் உள்ளவராக நீர் இருக்கிறீரா? அப்படி இருந்தால் உம்முடைய முகம் பிரகாசிக்கும். இன்று அநேகர் தேவனுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு நன்றி அறிதல் இல்லாதவர்களாக அவரை விட்டு தூரமாய் போய்விட்டார்கள். ஆகவே சாராயத்திற்கும் வேசித்தனத்திற்கும் அவர்கள் உட்பட்டு தங்களுடைய பிரகாசத்தை இழந்து போனார்கள். நீங்களும் அவருடைய பிரகாசத்தை அடைய வேண்டுமானால் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்பி அவரோடு கூட நடந்து பாருங்கள். உங்கள் முகத்தை அவர் பிரகாசிக்க பண்ணுவார். ஒன்று. இரண்டாவது என்ன? ஒரு மனுஷனை தேவன் ஆசீர்வதிக்கும் போது அவன் மிகுந்த பலனை தருகிறான். அவன் ஒரு ஒண்ணுத்துக்கு ஆகாதவனாய் அல்ல, மிகுந்த பலன் உள்ளவனாய். சிலரிடத்திலே பணம் இருக்கும், ஆனால் பிள்ளைகளிடத்திலே ஞானம் இருக்காது. சிலரிடத்திலே சொத்து இருக்கும், ஆனால் அவருடைய பிள்ளைகள் அதுக்கப்புறம் சம்பாத்தியம் பண்ணுவதற்கு ஒன்றுமில்லாதவர்களாக இருப்பார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? தேவன் எந்த மனுஷனை ஆசீர்வதிக்கிறாரோ அவன் மிகுந்த பலனை கொடுப்பான். ஆம், அது தொழில் ஆசீர்வாதமாய் இருக்கும். பிள்ளைகள் அவர்கள் ஒரு பக்கம் ஆசீர்வாதிக்கப்பட்டிருப்பார்கள். அவருடைய எல்லைகள் எல்லாம் தேவ ஆசீர்வாதம் நிரம்பி காணப்படும். மொத்தத்தில் அந்த குடும்பம் மிகுந்த பலன் உள்ளதாக இருக்கும். ஏன் தேவன் ஆசீர்வதிக்கும் போது ஒரு குடும்பம் ஒரு மிகுந்த பலன் கொடுக்கிற குடும்பமாக இருக்கிறது என்றால், எபிரேயர் 6:7 சொல்லுகிறது, எப்படி எனில் தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது ஆசீர்வதிக்கப்படும். ஆம், ஒரு மனுஷ வசனத்தை கேட்டு ஜெப பிரசன்னத்தை அனுபவித்து நல்ல சாட்சியை காத்து கொண்டு தனக்கு மாத்திரமல்ல பிறருக்கும் நன்மை செய்து அவன் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவானானால் அவனை அதோடு கூட அவர் விட்டுவிடுகிறவர் அல்ல, மிகுந்த பலனை கொடுக்கிறவராக மாற்றுகிறார். சகோதரனே, உங்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு மட்டுமல்ல, கேட்கிற எவனுக்கும் கொடு என்று எழுதப்பட்டபடியே உங்களை உங்க குடும்பத்துக்கு மட்டுமல்ல, உங்க சபைக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் நீங்கள் ஒரு பலன் தருகிற பாத்திரமாக கர்த்தர் உங்களை மாற்றுகிறார். இதுதான் இரண்டாவது ஆசீர்வாதம். எந்த மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரோ அவன் மிகுந்த பலனை தருகிறான். மூன்றாவது என்ன? வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆசீர்வதிக்கிற மனுஷனை சுற்றி ஆண்டவருடைய பயங்கரம் இருக்கும். அவனை ஒருவனும் பின்தொடர முடியாது. செய்வனை, மை, மாந்திரம், பொல்லாத மனுஷர்கள், இன்னும் பொல்லாத ஸ்தோத்திரம் கிரியைகள் அவனை பின்தொடர முடியாது. ஏனென்றால் அவனை தேவன் சுற்றிலும் வேலியடைத்திருக்கிறாராம். ஆம், சங்கீதம் 67:7 சொல்லுகிறது, தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியின் எல்லையெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். ஆம் பிரியமானவர்களே, தேவன் ஒரு மனுஷனை ஆசீர்வதிப்பாரானால் யோபுவையும் அவனுடைய குடும்பத்தையும் சுற்றி வேலி அடைத்து சத்துருக்களுக்கு விளக்கமாய் கர்த்தர் பார்த்து கொள்ளுகிறார். ஆம், இதே காரியத்தை நீங்கள் ஆதியாகமம் 35:5 வாசிக்கலாம். யாக்கோபின் குமாரரை எதிரிகள் பின்தொடராதபடி தேவனால் பயங்கரம் உண்டாயிருந்தது. இன்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ யாருக்கும் பயப்படாத. உன் பிள்ளைகளை குறித்து, உன் தொழிலை குறித்து, உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய காரியத்தை குறித்து எதற்கும் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதனை சுற்றி தேவ பயங்கரங்கள் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் 2 நாளாகமத்தின் புஸ்தகத்திலே 20:29 சொல்லுகிறது, கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது உங்க வீட்டை சுற்றிலும் வேலி அடைத்திருக்கிறார்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரானால் உங்கள் பிள்ளைகளை சுற்றியும் வேலிகள் உண்டு. ஒரு பயங்கரமான காரியத்தை சுற்றுப்புறத்து மனிதர்கள் மத்தியிலே அவர் கட்டளையிடுகிறார். ஆகவே உங்களையோ உங்கள் குடும்பத்தையோ அவர்கள் தொடுவதற்கு மிகவும் பயப்படுவார்கள். இப்படி தேவன் ஆசீர்வதிக்கிற குடும்பம் மூன்று காரியங்களால் நிரப்பப்பட்டு காணப்படுகிறது. ஒன்று என்ன? அவர்களுடைய முகம் பிரகாசிக்கிறது. இரண்டாவது என்ன? பூமி தன் பலனை கொடுப்பது போல அவர்கள் மிகுந்த பலனை கொடுப்பார்கள். மூன்றாவது, அவர்களை சுற்றிலும் அவருடைய சத்துருக்களை தேவன் பயமுறுத்தி அவர்களை காப்பாற்றுகிறார். இப்படி அநேக ஆசீர்வாதங்கள் தேவன் யாரை ஆசீர்வதிக்கிறாரோ அவர்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் ஆயத்தமா? இயேசு உங்களுக்காக சிலுவையில் மரித்திருக்கிறார், விசுவாசியுங்கள். இயேசு உங்களுக்காக மரித்து உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கு பரலோகத்தில் பிதாவின் வலது பார்சத்திலே இருக்கிறார். அவர் மீண்டும் வரப்போகிறார். சகோதரனே, அவர் இன்று வருவாரானால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமாய் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு ஆயத்தமாய் என்று யோசியுங்கள். தேவன் அப்படிப்பட்டவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். ஜெபிப்போம் தேவனுடைய சமூகத்தில். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு கோடி நன்றி அப்பா. அருமையான இந்த பிரசங்க வேளையிலே நீர் இந்த வார்த்தைகளோடு கூட சகோதரனோடு சகோதரியோடு அருமையான குடும்பத்தோடு கூட அருமையான பிள்ளைகளோடு கூட நீர் பேசினதற்காக நன்றி. அவர்களுடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுங்க. அவருடைய குடும்பங்கள், அவருடைய பிள்ளைகள் மிகுந்த பலனை தரும்படி ஆசீர்வதியும். ஆண்டவரே, அவர்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா சத்துருக்களுக்கும் அவர்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளும். ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி சங்கீதம் 67 3 முறை சொன்னீரே, அதே போல உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவருடைய குடும்பத்தின் மேல சந்தோஷம் உண்டாயிருக்கட்டும், கெம்பீரம் உண்டாயிருக்கட்டும், அவர்கள் மகிழ்வார்களாக. உங்க கரத்துல தாழ்த்துகிறேன். இன்றைய நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். கர்த்தர் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.